ஓரம்போ ஓரம்போ அக்கா எம்பி ஜோதிமணி வண்டி வருது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து நடைபெற்ற அனுமதி இல்லாத சைக்கிள் பேரணியில் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ஓட்டிய சைக்கிளை பிடித்துக் கொண்டு ஓடிய வாலிபரால் பரபரப்பு. தமிழக அளவில் ஆங்காங்கே பல்வேறு கட்சியினரின் சார்பில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் கரூரில் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 2 முறை பெட்ரோல் பங்குகள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் இன்றும் karur RMS தபால் நிலையம் முன்பாக karur மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து karur காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோஷ்டி பூசல் நிறைந்த காங்கிரஸ் கமிட்டியில் கரூரை அடுத்த தாந்தோன்றிமலை பேருந்து நிறுத்தம் பகுதியில் காங்கிரஸ் கமிட்டி karur மாவட்ட முன்னாள் தலைவரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினருமான சுப்பிரமணியம் தலைமையில் ஒருபுறம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் மற்றொரு புறம் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. karur மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சின்னசாமி முன்னிலை வகித்தார். அது சமூக இடைவெளி இல்லாமல் நோய் தொற்று பரவும் விதமாகவே ஆர்ப்பாட்டம் மற்றும் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இதனை கண்டும் காணாதது போல போலீசார் இருந்தனர். மேலும் அனுமதி இல்லாத சைக்கிள் பேரணி துவங்கியது. இதில் பெயருக்காகத்தான் சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்று நினைத்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி சைக்கிளை ஒரு வாலிபர் சைக்கிளை பிடித்துக் கொண்டு ஓட்டிய வந்தம் ஜோதிமணி அப்போது அக்கா வராங்க ஓரம்போ என்ற பாணியில் சினிமா பாடலில் வரும் காட்சி போல் ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது என்பது போல் ஓரம்போ ஓரம்போ karur காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி வண்டி வருது என்ற பாணியில் karur நகரில் காங்கிரஸ் எம்பி வலம் வந்தார். கொரோனா கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் நோய் பரப்பும் விதமாக ஒரே இடத்தில் சுமார் 50 நபர்கள் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒரு சேர சைக்கிள் பேரணி சென்றது இங்குள்ள பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது.
காலையிலே.